நிறைய குற்றச்சாட்டுகளை பிரதமர் திமுக மீது, ஆட்சியின் மீது அடுக்கி இருக்கிறார். போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்கிறது, ஆளுங்கட்சியினர் உதவியோடு போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, எதிர்கால தலைமுறையை, குழந்தைகள் தலைமுறையுடைய நிலையை நினைத்து நான் எனக்கு பெரும் கவலை ஏற்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பிரதமர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். நிதிகள் குறித்தெல்லாம் விரைவில் விடுவிக்கப்படும் என்றெல்லாம் ஒரு உத்தரவாதத்தையும் சொல்றாங்க.
ஆ தொடர்ந்து வடையை சுட்டுக்கிட்டே இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கும் பல வடைகளை சுட்டுட்டு தான் போயிருக்காரு. எதுக்கும் கேட்டது தமிழ்நாடு கேட்பதை கொடுக்காமல் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று திணித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன கேட்டோம்? எய்ம்ஸ் கேட்டோம். எய்ம்ஸ் கொடுத்தீங்களா? அதில் எவ்வளோ தைரியமாக உட்காந்து ஒரு பொய்யை பாஜகவால் சொல்ல முடியுதுன்னா, ஒரு மாநில அரசுடைய வேலை என்ன தெரியுமா?
எய்ம்ஸ் கொடுத்துட்டாங்க.
நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கறது. அதை கையகப்படுத்தி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் முழுமையானது ஒன்றிய அரசுடைய வேலை. ஆனால் அதை கூட தமிழ்நாடு அரசு மேலே எப்படி ஒரு பொய்யா பழி போடுறாரோ, தைரியமாக உட்காந்து பழி போடுறாரோ, அதே வேலையை தான் மோடி அவர்கள் ஒரு பிரதமராக இன்னைக்கு இருந்து செஞ்சுட்டு பாரு.
அதாவது பில்டிங் அல்ல, மருத்துவமனை கட்டிடம் அல்ல, ஆனால் தற்காலிகமாக மாணவர் சேர்க்கை நடைபெற்று செயல்பட்டு கொண்டு தானே இருக்கிறது.
அது எது மாநில அரசுடைய மருத்துவக் கல்லூரிகள்ல நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அதை நாங்க பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டு விடுறோம். நீ ஒன்றிய அரசுடைய ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ல அட்மிஷன் போட வேண்டியதை அஞ்சு பேட்சுக்கு மேல மாநில அரசு அந்த பொறுப்பை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்குது. இதை விட மாநில அரசு என்ன பண்ண முடியும்? எவ்வளவு தைரியமா ஒரு பொய் சொல்ல முடியுது பாருங்க ஒரு ஊடகத்துல. அதே போலதான் பொய்யை பிரதமர் பேசிக்கிட்டு போயிருக்காரு. அதுதான் பாஜகவுடைய வழக்கம். அடுத்தது நாங்க நிதி பகிர்வை பத்தி கேட்கிறோம். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி அதே நாள்ல கொடுத்தோமா? பிப்ரவரியில அறிவிச்சிட்டீங்க சார், அதுல அறுநூத்தி ஐம்பது கோடி அது வந்து பேரிடருக்காக இல்ல கொடுக்க வேண்டியது.
வழக்கமாக ஆண்டுதோறும் கொடுக்க விடுவிக்க வேண்டிய நிதி.
பிப்ரவரியில அறிவிச்சதை அதுக்கப்புறம் நீங்க கொடுக்குறீங்க, அன்னைக்கே கொடுத்துட்டோம். இதை பத்தி பல விவாதங்கள் நடந்தும் உண்மை என்னன்னு தெரிஞ்சும் தமிழ்நாட்டு மக்களை பொய் சொல்லி ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்கல்ல இங்க உட்காந்துட்டு இருக்கிற நாகராஜனை. அதே போலதான் பிரதமர் செஞ்சிருக்கார். மெட்ரோ ரயிலுக்கு ஏங்க எல்லாம் டாக்குமெண்ட் போவோம், இது போவோம், நிதி போவோம். குஜராத்துக்கு மட்டும் புயல் வந்தா ரெண்டு நாள்ல ஆயிரம் கோடிக்கு டாக்குமெண்ட்ஸ் தேவை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுக்கு கேட்டா ஆயிரம் கோடி ஏன் வரலன்னா இங்க இருக்கக்கூடிய பாஜகவும் வலதுசாரிகளும் இதுவரையும் வாய் திறக்கல. அதை பத்தி அதை பத்தி பேசுவோம். குடும்ப அரசியலை பத்தி ரொம்ப அழகா பேசிட்டு போனார் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருந்த அசோக் சவான், அவர் யாரு? அவருடைய அப்பா முன்னாள் முதல்வர் வாரிசு. அவர் மீது நீங்க போட்ட குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ராணுவ வீரர்களுக்கு வீடு கட்டும் போது ஊழல் பண்ணிட்டாருன்னு காங்கிரஸ் ஆட்சி கலைவதற்கு, ஆதர்ஷ் ஊழல்ல காங்கிரஸ் ஆட்சி கலைவதற்கு காரணமாக இருந்தவர் அசோக் சவான்.
ஆதர்ஸ் ஆதர்ஸ் குடியிருப்பு
அதை கலைப்பதற்கு காரணமா இருந்தது பாஜக. இன்னைக்கு அவர் உங்க கட்சியில சேர்த்துட்டு இருக்கீங்களே, அப்ப அவருடைய ஊழல் முகம் தெரியலையா இப்போ உங்களுக்கு? இப்போ அவர் அவருடைய அப்பாவுடைய அடையாளத்தால் காங்கிரஸில் முதல்வர் ஆனாருன்றது இப்போ உங்களுக்கு தெரியலையா? சரி, வாரிசு அரசியல்னு பேசுறீங்க. ஹெச் டி குமாரசாமி பத்தி நீங்க பேசுனது என்ன? ஒரு ஊழல்வாதி, ஒரு ஊழல் அமைச்சர், அவருடைய ஆட்சியை கலைச்சிங்களா இல்லையா ஊழல்னு சொல்லி?
எம்எல்ஏக்களை மாத்தி. அதுக்கப்புறம் இப்போ அதே ஹெச்டி குமாரசாமி யார் அவரு? தேவகவுடாவுடைய மகன் அமித்ஷாவை போய் பார்க்கிறார் சார் குமாரசாமி. குமாரசாமியும் அவருடைய மகனும் போய் சால்வை போட்டு கூட்டணியை பத்தி பேசுறாங்க. இப்போ எங்க சார் வாரிசு அரசியல் தெரியல. இங்க வாரிசு அரசியலா இல்ல வாரிசு அரசியல் இல்லையா என்பது தீர்மானிப்பது நீங்கள் பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்களா இல்லையான்றது தான். இன்னைக்கு வாரிசுகளை பத்தி பேசுறாங்க சார்.
சரி, அடுத்து
நேரு குடும்பம் இழந்ததை போல, நேரு குடும்பம் இழந்ததை போல, இந்திரா காந்தியை போல, ராஜீவ் காந்தியை போல இந்த நாட்டுக்கு தியாகம் பண்ணவங்க யாராவது காட்ட சொல்லுங்க. திரும்ப திரும்ப வாரிசுன்றீங்க.
மிக்ஸாம் மிக்ஸாம் புயல் பாதித்தப்ப சென்னை மக்களுடைய துயரை துடைக்க நீங்க அக்கறை காட்டல, விளம்பரப்படுத்துறதெல்லாம் ரொம்ப அக்கறை காட்டுனீங்கன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு.
மிசால நான் வரேன். இல்ல இல்ல அது எங்க எது விளம்பரம்ன்றது களத்தில் இருந்த மக்களுக்கு தெரியும். இப்போ சவால் விடுறேன், அவர்கள் சொல்வதை போல உண்மையாக இருந்தால் பிரதமர் தூத்துக்குடியில நிக்கட்டும். தூ பிரதமர் தூத்துக்குடியில எம்பி சீட் நிக்கட்டும் சார். யார் விளம்பரம் பண்ணா இல்லையான்னு தூத்துக்குடி தூத்துக்குடி மக்கள் தீர்மானிக்கட்டும். கனிமொழி அக்கா நீ களத்துல நிக்கிறாங்க, காணவில்லைன்னு ராம சீனிவாசன் அவர்கள் அவருக்கு தெரியாம வாட்ஸ்அப்ல வந்து ஃபார்வர்டை போடுறாரு. அன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு புயல் வந்த அடுத்த நாள்ல இருந்து அமைச்சர்களோடு அங்க களத்துல நின்னது திராவிட முன்னேற்ற கழகம். நான் திரும்ப ஓபன் சேலஞ்சா சொல்றேன், இந்த புயல் விவகாரத்தில், மிக்ஜாம் புயல் விவகாரத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக தூத்துக்குடியில ஒரு சீட்டு ஜெயிச்சு காட்டுங்க. பிரதமரை கூட நிக்க சொல்லுங்க. நாங்க தான் ஏமாத்திட்டோம்ல மக்களை, விளம்பரம் தானே பண்ணோம், நீங்க களப்பணி ஆற்றிட்டீங்களே, பிரதமர் எல்லாம் பண்ண வேண்டியதை பண்ணிட்டார்ல. தூத்துக்குடியில நின்று திமுக மீது இந்த குற்றச்சாட்டை வச்சு தேர்தலை சந்திக்க பிரதமர் தயாரா இருக்காரா? அப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? போற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போறது.
தூத்துக்குடியில பாஜக வந்து யாராவது ஒருத்தர் நிற்பாங்க, மக்கள் முடிவு செய்வாங்க யாருன்னு.
ஆ
இப்ப தேர்தல் நெருங்கி வர்ற சூழல்ல முப்பத்தி ஏழாயிரம் கோடிங்கிறது ஒரு பெரும் தொகையை நீங்கள் வேண்டுமென்றே கேட்டு மத்திய அரசுக்கு ம்
ம் நான் நான் என்ன தெரியுமா கேட்கிறேன்? வேண்டும் என்றே கேட்கிறோம். முப்பத்தி ஏழாயிரம் கோடி வேண்டும் என்றே கேட்கிறோம், நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வேண்டும் என்றே கேட்கிறோம். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியிலையும் நடக்கல. ஆனா உங்களுடைய ஆட்சியில ஒண்ணு நடந்துச்சுல்ல, குஜராத்துக்கு புயல் வந்து மூணாவது நாள் போய் ஆயிரம் கோடி அறிவிக்க முடிஞ்சது இல்ல. அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் குஜராத்துக்கு கிடைக்குது என்றால் தமிழ்நாட்டுக்கு ஏன் கிடைக்கலன்னு நாங்க கேட்கிறோம். அப்ப இதுதான் உங்களுடைய அரசியல். இதை பத்தி பேசுங்க. பிரதமர் அவர்களுக்கு இந்தியா கூட்டணி இவ்வளோ நாள் என்ன கதை விட்டாங்கன்னா, ஒண்ணு சேர்ந்துருவாங்களா, ரெண்டு கூட்டத்தை கடந்து போயிடுவாங்களா, நாலாவது கூட்டம் நடந்துருமா, இவங்க சுமூகமா பேச்சுவார்த்தைக்குள்ள சீட்டுகள்லாம் ஒழுங்கா பிரிச்சிருவாங்களாங்க. இன்னைக்கு அது எல்லாத்தையும் இந்த ஆசையில மண்ணை தூக்கி போட்டாச்சு. இந்தியா கூட்டணி வட மாநிலங்களில், வட இந்தியாவில் ஒருமித்த கருத்தோடு மோடிக்கு எதிராக ஒன் is to ஒன்னுன்ற அடிப்படையில வேட்பாளரை நிறுத்துறதுனால வட இந்தியால இவர்கள் போட்ட கணக்கு பலவீனமாயிடுச்சு. குஜராத்ல பன்னெண்டு சதவீத வாக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு. இனி குஜராத்ல காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒண்ணு சேர்ந்தா அங்க ஈக்குவேஷன் மாறுது. மத்திய பிரதேஷ்ல ஆம் ஆத்மிக்கு ஓட் பேங்க் இருக்கு, உத்தரப்பிரதேஷ்ல சமாஜ்வாதி சமாஜ்வாதி கட்சியும் அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஒன்று சேராதுன்னாங்க.
அகிலேஷ்
இன்னைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்த உடனே வலுவான ஒரு நரேட்டிவ். பத்து ஆண்டுகளாக இன்னைக்கு அவர் பேசினதெல்லாம் அடிக்கல் நாட்டுவதை பற்றியும் விக்ஷித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வல்லரசு ஆவதை பத்தி தான் பேசுறாரு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், நூத்தி அறுபது லட்சம் கோடியாக இந்தியாவோட கடன் உயர்ந்ததுக்கு என்ன காரணம்?
சரி, நீங்க இப்படி சொ
நீங்க இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் சொல்லுவாங்க, அது குரோத், கடன் வாங்குறது. வளர்ற நாடுக்கு எதுக்குங்க கடன்? வளர்ந்துகிட்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் கடனை வாங்குறீங்க? ஒரு ஒரு குடிமகன் மேல கடனை ஏன் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க? வல்லரசு ஆயிட்டு இருக்கு, இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, டாலர் வரையும் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு அரசு வளர்ச்சி திட்டங்களின் பேரில் கடன் வாங்கிட்டு தானே இருக்காங்க.
பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல நாங்க எங்கேயுமே நாங்க அப்ப எங்களை பார்த்து ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஏன் கடன் வாங்குறீங்கன்னு தமிழ்நாடு அரசை பார்த்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? அதனால நாங்க இதை சொல்றோம். எங்களுக்கு தெரியும் கடன் வாங்கி தான் ஒரு நாட்டை நடத்த முடியும்னு. ஆனா தமிழ்நாடு அரசு வாங்கினா அது கடன், நீங்க வாங்கினா வளர்ச்சிக்கு வாங்குறது. இந்த பொய் பித்தலாட்டம் கேட்கறாங்க. வேலை வாய்ப்பு சார், ரஷ்யால ரஷ்யால இருபத்தி மூணு பேர் ரஷ்ய ராணுவத்துக்காக இந்தியாவில இருந்து போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க வேலை கிடைக்கல, செத்தாலும் பரவாயில்லன்னு போய் எங்க ரஷ்யால வேலை பார்த்து ஒருத்தன் உயிர் உயிரை இழந்திருக்கான் சார். இங்க வேலை வாய்ப்பு இருக்குன்னா ஏன் சார் அங்க போறான்? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? எத்தனை நாளைக்கு இளைஞர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க போறீங்க? அக்னிபத்து, அக்னிவீர். இங்க வடநாட்டுல நீங்கள் செய்கின்ற மத பிரச்சாரத்திற்கும் மத துவேஷத்திற்கும் எதிராக மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அவர்கள் அடிப்படை கேள்விகளை இதெல்லாம் கேட்கறதுனால
நீங்க வட மாநிலங்களை நீங்க வட மாநிலங்களை குறிப்பிட்டு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு நான் ஒவ்வொரு முறை வருகின்ற பொழுது எனக்கு சக்தி கிடைக்கிறது, ஆனால் இங்கு இருக்கிற சிலருக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறதுன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு.
நான் அதுதான் சொல்றேன், புலி அவருக்கு கரைந்து இருக்கிறதுனால தான் பத்து வாட்டி வராரு. வரும்போது ஒரு ஆயிரம் கோடி கொண்டு வந்து கொடுங்க சார். மழையில பாவம் கஷ்டப்பட்டான் இவன், ஆட்டோ ரிக்ஷா போயிடுச்சு, ஆட்டோ ரிக்ஷா வாங்கினா அவன் வேலைக்கு போவான், அவனுடைய தையல் மிஷின் போயிடுச்சு, தையல் மிஷின் வாங்கி தரேன். ஒரு ஒரு திட்டத்தை புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக கொடுத்தாங்களா இல்லையா? அது தேசிய பேரிடர் விட்டுருங்க, அது அரசுல சட்டம் இல்லைன்னா நீங்க பேசுறீங்க. ஆனா தேசிய பேரிடர்லேருந்து நிதி கொடுப்பதற்கு அது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. இது எல்லாம் தெரிஞ்சும் திரும்ப திரும்ப வந்து ஒரு பொய்யை பேசிட்டு போறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்களுடைய தலைவர் சொன்னது போல பிரதமர்ன்ற ஒரு பதவிக்கு அழகில்லாமல் பிரதமர் நடந்து கொண்டிருக்கிறார், கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.
தொடர்ந்து பேசலாம் பேசலாம் தொடர்ந்து பேசலாம்.
இன்னும்